விஜய் தனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த வெண்ணிலா கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் வெண்ணிலா விஜய் லைஃப்பை விட்டு மொத்தமாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. எப்படா இந்த வெண்ணிலாவுக்கு சுயநினைவு வரும், இந்த வெண்ணிலா எப்படியாவது விஜய் லைஃப்பை விட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு சுயநினைவு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சி பார்க்காத பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நம்ம விஜய் வெண்ணிலாவை ரொம்பவே சாதாரணமாக நினச்சிட்டாரு. வெண்ணிலா வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா, நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம லைஃப்பை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக வெண்ணிலா அப்படி இருக்க போகிறதில்ல. இப்போ அவங்களால வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வரப்போகுது. வெண்ணிலா நம்ம காவேரியை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டார்ச்சர் பண்ண போகிறாங்கன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு சுயநினைவு இல்லாத போதே வந்து காவேரி விஜய் பக்கத்தில் பக்கத்தில் நெருங்கி இருக்கிறத பார்த்துட்டு அவங்களால தாங்கிக்கவே முடியலை. இங்கே நம்ம காவேரியை ரொம்பவே வந்து அந்த அடிக்கிறது, கீழே தள்ளி விடுறது அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சுயநினைவு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்க வந்து ரொம்பவே டெரராக தான் நடந்துக்குவாங்க. அதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எப்படியாவது அப்பாவான விஷயத்த வந்து நம்ம விஜய்கிட்ட சொல்லணும், அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவார், அதை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது இப்போதைக்கு நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. ஆனால் இன்றைக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அது ஆனால் வந்து உண்மையாக இல்லை எல்லாமே வந்து ட்ரீமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை, சும்மா நினச்சி பார்க்குற மாதிரியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம காவேரி கோயிலுக்கு போயிட்டுருக்குறாங்க. சொல்லியிருந்தாங்களே நம்ம விஜய் வந்து கோயிலுக்கு வர சொல்லி அங்கே வச்சு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா எஸ்டர்டேவே நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பேசி மீட் பண்ணியிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அந்த டைமில் வந்து அவங்களால மனசு விட்டு பேச முடியலை. ஏன்னா அந்த டைமில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மாமி எல்லாத்தையுமே சொதப்பி விட்டுட்டாங்க. இல்லைன்னா நம்ம காவேரி வந்து சொல்லியிருந்திருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அவங்க இப்போ வரைக்குமே வந்து இந்த விஷயத்தை மறைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கல. அதுதான் நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா எப்படியாவது விஜய்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இல்லை இப்போதைக்கு இதை சொல்ல வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவே இல்லை. இப்போ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா கோவில்லையுமே விஷயத்த சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி போயிட்டுருக்குறாங்க. இங்கே ஒரு பக்கம் வெண்ணிலா ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்ருக்குறாங்க. எழுந்ததுமே விஜயக்கானா விஜய் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கேள்விகள். எங்கள் பாட்டியும் தாத்தாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சமாளிக்கவே முடியலை. தாத்தா இருந்துக்கிட்டு எவ்வளவோ வந்து சொல்லி பார்க்குறாரு, இந்த மாதிரி விஜய் வந்து ஒரு ஒரு ஒர்க்கு விஷயமா போயிருக்கான், வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா ரொம்பவே வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இதனால் பாட்டி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இங்கே விஜய் கிட்ட வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி வர வைக்கிறாங்க. விஜயுமே சரி முதல்ல வெண்ணிலா கிட்ட பேசி அவளுக்கு புரிய வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்ம காவேரி கிட்ட வந்து போயிட்டு பேசலாம்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா விஜயை பார்த்ததுமே வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அந்த இடத்துல தாத்தா பாட்டியுமே இருக்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா கிட்ட சொல்கிறாரு, இங்கே பாரு வெண்ணிலா, என்ன நீ பண்ணிகிட்டு இருக்கிற, பக்கத்தில் தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, அவங்க இருந்தால் என்ன விஜய், நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா பாட்டிக்கு ஏன் நம்ம விஜய்க்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நடக்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு மூலையில் நின்று இந்த ராகினி வேற பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஷாக்காக இருக்குன்னே சொல்லலாம். இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு, என்ன விஜய் என்ன சொல்கிற, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா, இது எப்போ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் குட்டி ஃப்ளாஷ்பேக் வருது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா விஜய் லவ் பண்ண அந்த டைமில் வந்து வெண்ணிலா ரொம்பவே பயந்துட்டு இருந்திருக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேரும் சேருவோமா, வீட்டில் சேர்த்து வைப்பாங்களா, பிரிச்சுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவங்க அந்த டைமில் வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவரோட ரிங்கு, அவங்க அம்மா ரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு விட்றாங்க வெண்ணிலாக்கு. இது வந்து இந்த ரிங்கு வந்து நான் உனக்கு போட்டு விட்றேன், நம்ம ரெண்டுத்துக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு இதுதான் சாட்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த டைமில் வந்து வெண்ணிலா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயுமே கேட்குறாங்க, என்ன சொல்கிற வெண்ணிலா, எப்போ நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நான் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது முன்னாடி நடந்த விஷயத்த நம்ம வெண்ணிலா வந்து ஞாபகப்படுத்துகிறாங்க. இப்போ தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க, என்ன விஜய் என்ன பண்ணி வச்சிருக்கிற, இப்படிலாம் பண்ணியிருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ விஜய் இருந்துக்கிட்டு, ஆமாம் தாத்தா, அந்த டைமில் வெண்ணிலா ரொம்பவே பயந்துட்டு இருந்தா நாங்கள் காதலிக்கிற டைமில், அதனால் அவளுக்காக அந்த டைமில் நான் அப்படி பண்ணேன், ஆனால் இப்போ தான் எல்லாமே மாறிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இப்போ என்ன விஜய் மாறிடுச்சு, என்ன மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கேட்டுருக்குறாங்க. எனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு என் காவேரின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் ஆயிடுச்சு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோட்டோ முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா கிட்ட வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. வெண்ணிலானால இதை சுத்தமாக தாங்கிக்க முடியல, ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. பார்க்கும்போதே ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம விஜய் வந்து இந்த விஷயத்தை போட்டு உடச்சிட்டாரு, விஜய்க்கும் காவேரிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இது வந்து ட்ரீமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல, கொஞ்சம் ரியலாக இருந்த மாதிரி தான் தெரிஞ்சது. இல்லை விஜய் வந்து இப்படி நினச்சி பார்க்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவுக்கு வந்து இதனால் ஆயிடுற மாதிரி எதுவும் சீன் வருதான்னு தெரில. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் சம்திங் மயங்கி விழுகிற மாதிரி இல்லை எதனால் ஆகிற மாதிரி வந்து இருக்கலாம். உடனே பார்த்திங்கன்னா அது அவரோட ட்ரீமாக கூட இருக்கலாம், நினச்சி பார்க்குற மாதிரி கூட இருக்கலாம். அதனால் வந்து வேணாம் இப்போதைக்கு இந்த விஷயத்தை சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம விஜய் முடிவு பண்ணலாம். ஆனால் எது உண்மை எது எப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து ஆட்டோவில் போயிட்டுருக்குறாங்க. எப்படியாவது இன்றைக்கி இந்த விஷயத்த வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கும் போயிடுறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு கோயிலுக்கு வந்துடுறாரு. இங்கே நம்ம காவேரி விஜயை தேடின மாதிரியே நிற்கிறாங்க. பின்னாடி கூடி நம்ம விஜய் வந்துட்டு அப்படியே நம்ம காவேரியை பயமுறுத்துகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. யாருக்காக இப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பின்னாடி கூடி பேசவும் இங்கே விஜய் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், நீ தான் வந்து வர சொல்லியிருந்தியே, என் காவேரி சொன்னால் நான் பண்ணாமல் இருப்பேனா, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, என்ன காவேரி என்னதான் நீ வந்து சொல்லணும், ஏதோ சொல்லணும்னு நினைக்கிற, ஆனாலும் வந்து தட்டி தட்டி போகுது, ஆனால் இன்னைக்கு வந்து நீ இந்த கோயிலில் வச்சு எல்லாத்தையும் வந்து நீ சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சர்ப்ரைஸ், இன்றைக்கி யாரோட பர்த்டேயும் இல்லையே, உன்னோட பர்த்டேயும் முடிஞ்சிருச்சு, என்னோடய பர்த்டேயும் முடிஞ்சிருச்சு, என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம விஜய் கூட இப்படி சொல்கிறாங்க. யாரும் பர்த்டேயுமே இல்லையே, அப்புறம் என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை. அப்படி காவேரி என்ன தான் சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சஸ்பென்ஸாக இருக்குது. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிட்டு, அந்த ப்ரெக்னன்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கிஃப்ட்டு மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம விஜய்கிட்ட வந்து கொடுக்குறாங்க, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா அந்த கிஃப்ட் பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி கிட் இருக்குது. உடனே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஒன்றுமே புரியல, இது என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய்கிட்ட பக்கத்தில் போயிட்டு கையை பிடிச்சி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன், நீங்கள் அப்பாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி ரொம்பவே அழகாக சொல்கிறாங்க. இதை கேட்டது விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம் தாங்க முடியலை. இங்கே காவேரியை தூக்கி அப்படியே சுற்றுறாரு. அவ்வளோ சந்தோஷம் நம்ம விஜய்க்கு. அதை பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. விஜய் இருந்தவர் சொல்கிறாரு, இதுக்கப்புறம் வந்து நான் கண்டிப்பாக உன்னை வந்து விட மாட்டேன், யார் எதிர்த்தாலும் நீ தான் காவேரி எனக்கு எப்போதுமே, நான் வந்து என்னை அடித்து போட்டால் கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் நான் வந்து இந்த விஷயத்த சொல்லி உன்னை வந்து என் கையோட கூட்டிகிட்டு போயிடுவேன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா என்னாலேயும் இதுக்கு மேலே வந்து வெயிட் பண்ண முடியாது விஜய், நானும் உங்கள் கூட வரேன், என்னை வந்து எப்படினாலும் கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் தான் உன்னை அப்பையிலேருந்து கூப்பிட்டு இருக்கிறேனே காவேரி, நீ தான் வரமாட்ற, வீட்டில் விட மாட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு விஷயம் போதும், கடவுளே நம்மளை சேர்த்து வச்சுட்டாரு, இது எவ்வளோ பெரிய விஷயம், இது வீட்டில் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க, அப்படி அவங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல, என்னால் நீ இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட என்னால் பிரிஞ்சிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு என்னை இப்போவே கூப்பிட்டு போங்க, ஏன் லேட் ஆகிட்டு இருக்கிறீங்க, உடனே கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக பார்த்தோன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரீம் தான். நம்ம காவேரி அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே இந்த மாதிரி கற்பனை பண்ணி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே அவங்களுக்கே அறியாமல் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் உளறிட்டு இருக்கிறாங்க. ஆட்டோவில் உட்காந்து வேகமாக போங்க வேகமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோக்காரங்க இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா என்னம்மா என்னாச்சு, நீங்கள் தானே மெதுவாக போக சொன்னீங்க, இப்போ என்ன எப்படி சொல்லிட்டு இருக்கிறேன் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தான் நம்ம காவேரிக்கு வந்து பார்த்திங்கன்னா சுயநினைவே வருது. அச்சோச்சோ நம்ம எல்லாமே நினச்சி பார்த்தோமோ, ஃபஸ்ட்டு வந்து நம்ம விஜயை பார்த்து பேசணும், அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மேடு பள்ளம்லாம் பார்த்து போங்க, ரொம்பலாம் ஃபாஸ்ட்டாக போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி மாற்றி மாற்றி ஆட்டோக்காரரை போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா வேகமாக போன்னு சொல்கிற, மெதுவாக போன்னு சொல்கிற, என்னம்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்களும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆட்டோக்காரர் டெரராக பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எபிசோட் செம்மையாக வேறு லெவல். ஆனால் இது எல்லாமே இது காவேரி வந்து நினச்சி பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வெண்ணிலா கிட்ட உண்மையை விஜய் சொன்னது வந்து உண்மையாவா இல்லை எப்படி அவரும் நினச்சி பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். என்னோட கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம காவேரி விஜய்க்காக ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷத்தோட ஒரு ரொம்ப எதிர்பார்ப்போட தான் வந்து விஜய்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து உண்மையை சொல்லியிருந்தாலுமே அங்கே வெண்ணிலாவுக்கு வந்து எதனாலும் ஒன்று ஆயிருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து பிரச்சனை பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்குது. எதுக்காக இப்படி பண்ணேங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள போட்டு ரொம்பவே வந்து அடிக்கிறது செய்கிறது அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பண்ண போகிறாங்க. அந்த ரொம்பவே பிரச்சனை பண்ண போகிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இந்த வெண்ணிலாவை சமாளித்து சமாதானப்படுத்திட்டு வந்து அங்கேருந்து கிளம்பி இங்கே வரக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் வர சீனை காமிச்சாங்க. கொஞ்சம் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வராங்க. வந்துட்டு இருக்கும்போது அந்த அந்த சீனை வந்து காமிச்சாங்க. ஆனால் நம்ம விஜய் வர வரைக்கும் நம்ம காவேரி அந்த கோயிலில் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா ரொம்ப நேரம் அவங்களுமே வந்ததுலேருந்து வெயிட் பண்ணி பார்த்துருப்பாங்க. இங்கே வந்து விஜய் வராமல் இருந்திருப்பாங்க. இதனால் நம்ம காவேரி ரொம்பவே ஏமாற்றத்துடன் தான் பார்த்திங்கன்னா இங்கே கோவிலேருந்து ஃபீல் பண்ணிவிட்டு கிளம்பியிருந்திருக்க போகிறாங்க. இங்கே விஜய் வந்து கோவிலில் நம்ம காவேரியை தேடு தேடுன்னு தேட போகிறாரு. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா காவேரி இருக்க போகிறதில்ல. விஜய் ரொம்பவே அப்செட் ஆக போகிறாரு. நம்ம இந்த டைமும் வந்து நம்ம காவேரியை வந்து பார்க்க முடியாமல் போச்சே, அவள் மெனக்கெட்டு வந்து சொல்லியிருந்தா அங்கே வீட்லேயும் சரியாக பேச முடியலை, ஆனால் வந்து ஏதோ சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு நினைக்கிறா, ஆனால் எதுவுமே வந்து நம்மளால் கேட்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க போகிறாரு. கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் கிட்ட காவேரி சீக்கிரமே வந்து இந்த நல்ல விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.